ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் தல்பீனா தான் செஞ்சுருக்கோம். இந்த உணவு நபி அவர்கள் காலத்தில் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தாலோ சோர்வாக இருந்தாலோ இந்த உணவை செஞ்சு கொடுக்குமாறு அவர் ரெக்கமெண்ட் பண்ண உணவு. பார்லி வச்சு செஞ்ச இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. பார்லி எவ்வளோ நல்லது உடம்புக்கு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோர்வாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு அதிக நியூட்ரிஷன் உள்ள ஒரு உணவு பார்லி. இந்த பார்லியோட இந்த பால், இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிரெயின் பவருக்கு ரொம்ப நல்லது. இது புகாரியில் ஹதீஸ் நம்பர் 5417 பாருங்கள். அதே போல் முஸ்லீமில் 2216 பாருங்கள். இதோடைய ரெசிபி போட்டிருப்பாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தல்பீனா செய்கிறதுக்கு பார்லியை கிட்டத்தட்ட ஓவர் நைட் ஊற வச்சிடுங்க. பார்லி 2-3 தடவை அலசின பிறகு ஊற வச்சேன். இப்போ இதை ஒரு குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது நம்ம குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். பார்லி 100 கிராம் அளவுக்கு எடுத்த, அதுக்கு தகுந்த மாதிரி 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த 1 லிட்டர் பாலை நம்ம பார்லி வேகிறதுக்குள்ளே காய வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம் அதில் போடுறதுக்காக. மெயினாக இதில் பேரிச்சப்பழம் மட்டும்தான் போடுவாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே சொல்லிட்டு பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்துக்கிறோம். நபி அவர்கள் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டாங்கன்னா அவங்க உணவை சமைச்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பேஸ் அவங்க காலத்தில் செஞ்ச பேஸ் என்னென்னா பார்லி, பால், பேரிச்சப்பழம் இது மட்டும்தான் வச்சு செய்வாங்க. இதை தவிர வேறு எதுவும் போட மாட்டாங்க. சில சமயத்தில் பேரிச்சப்பழம் கூட சேர்க்காம செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ கொதிக்க வச்ச பால் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதில் நம்ம இங்கே வேக வச்ச பார்லியும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம பால்லையே பார்லி வேக வச்சுருக்கலாம். தனியாக குக்கரில் போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. என்னென்னா பார்லி வேக ரொம்ப நேரம் எடுக்கும். நம்ம வந்து இன்னொரு அடுத்த வேலை பார்க்க முடியாது. இந்த பால் அடி பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அதால் வந்து நம்ம அடுத்த வேலை எதுவும் பார்க்க முடியாத காரணத்தினால குக்கரில் போட்டாச்சு. இது பொதுவாக பால்லையே வேக வைப்பாங்க. ஸோ உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்க முடியும்னா பால்லையே அப்படியே டைரெக்டாக ஊற வச்ச பார்லியை போட்டு வேக வைங்க. இது இப்படியே நம்ம இன்னொரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ ஓரளவுக்கு பார்லியும் பாலோடு சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம்னா பேரிச்சப்பழம் விதை நிற்கிற பேரிச்சப்பழத்தை போட்டணும். இதுக்கு வேறு இனிப்பு எதுவும் கிடையாது, பேரிச்சப்பழம் தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பேரிச்சப்பழம் போட்டுக்கலாம். அளவுன்றது எல்லாம் கிடையாது.
கொஞ்சம் நல்லா இனிப்பாக சாப்பிட்றவங்க பேரிச்சப்பழம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க பார்த்து ஒரு 5-6 இருந்தால் கூட போதும் அப்படின்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது எல்லா வயதினரும் சாப்பிட்லாம், எல்லாரும் சாப்பிட்லாம். இதுக்கு இந்த கட்டுப்பாடுன்றதே கிடையாது, யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதே போல் பார்லியை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பார்லி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு, நிறைய நியூட்ரிஷன் இருக்குது பார்லியில். நம்ம நெய் வெண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதுக்கு மேலே பாதாம் முந்திரி எல்லாம் போட்டு கார்னிஷ் பண்ணி விட்டிங்கன்னா, பாதாம் முந்திரி கூட நீங்கள் எதுலேயுமே நெய்யிலெல்லாம் வறுக்க தேவையில்லை, அப்படியே போடுங்க. இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை, எது இருக்கோ அதை அந்த நட்ஸை நம்ம இதில் போட்டுக்கலாம். நட்ஸே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். ஏன்னா ரசுல்லா காலத்தில் நட்ஸ் இல்லாமல் தான் சாப்பிட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் வாய்க்கு ருசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோதான், அருமையான தல்பினா ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஹெல்த்தியானது. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.